காலம் கிரகங்களின் கையில். உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. அன்புடன் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம், மதுரை.
சாய்ராம். குருவே நமக. உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தெய்வகடாட்சம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு தை மாத சிறப்பு பலன்கள். கன்னியா ராசிக்கு இந்த தை மாதம் என்ன பலன்கள் நடக்கும் என்பதை தெளிவாக பார்ப்போம். கன்னியா ராசி புதனது ராசி. புதன் இங்கே ஆட்சி உச்சம் பெறுகிறார். புதனது நுணுக்கம், மெமரி பவர், கவிதை பாடும் திறன், சமயோசித புத்திகள் எல்லாமே நிறைந்திருக்கின்ற இந்த கன்னிராசிக்கு குரு பகவான் நிலையை பார்ப்போம். முழு முதல் சுபக்கிரகமான குரு பகவானுடைய நிலையை பார்ப்போம். கன்னியா ராசிக்கு 8இல் குரு இருக்கிறார். 8ஆம் இடத்தில் குரு இருப்பது ஆயுள் ஆரோக்கியத்தை விருத்தி செய்யும். வெளி மாநிலம், வெளிநாடு, வெளியூர் சென்று பிழைக்கக்கூடிய அமைப்புக்கு உறுதியாக இருக்கும். 8ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்தை பார்ப்பார். இப்போ 8, 12 ஸ்தானங்கள் வெளிச்சப்பட்டால் இருக்கும் இடத்தை விட்டு வெளியில் சென்று பிழைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். உங்கள் சுயசாதகத்தில் அந்த அமைப்பு தசாபுத்திகள் ஓடுச்சுன்னா இந்த கோல்சாதகத்தில் கண்டிப்பாக இந்த தை மாதம் அதுக்கான ஏற்பாடு நிச்சயமாகும். அதை தெரிந்து கொள்ள வேண்டும். 8ஆம் இடத்தில் திடீர் அதிர்ஷ்டங்களை குறிக்கக்கூடிய அமைப்புகள், அதே மாதிரி தொலைதூர பயணங்கள், சிறு தூர பயணங்கள் இதெல்லாம் சாத்தியமாகும். 8ஆம் இடத்துல ஆழ்ந்த மறைபொருள் ஆராய்ச்சிக்கான ஒரு சிறப்பு பலன்களும் இங்கே நடக்கும். அதையும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதுக்கடுத்து 2ஆம் இடத்துக்கு குரு பார்வை. 2ஆம் இடம் குடும்பம், தனம், வாக்கு, பேசி பிழைக்கக்கூடிய அமைப்பில் உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். 2ஆம் இடம். அடுத்து பார்வை 4ஆம் இடத்துக்கு குரு பகவானுடைய பார்வை. 4ஆம் இடம் வீடு, வாகனம், தாயார், தன் சுகம், படிப்பு இவற்றையெல்லாம் வயதுக்கென்ற வகையில் நம்ம பார்த்துக்கணும். இப்போ அங்கேயெல்லாம் குருவுடைய பார்வை விழுவதாலே கல்வி சிறக்கும். தாயாருடைய ஆயுள் ஆரோக்கியம் இந்த ஒரு மாதம் நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். வாகன சுகங்கள், படிப்பு எல்லாமே இங்கே வந்து தை மாதம் அற்புதமாக நிகழப்போகிறது.
அதற்கடுத்த போல் சனி பகவானுடைய நிலைமை, 6ஆம் இடத்தில் சனி இருக்கிறார். 3, 6, 10, 11 சனி பகவான் இருக்கலாம். பாவக்கிரகங்கள் 3, 6, 10, 11 இருக்கலாம். ஆக இந்த 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பெரிய கெடுதல்களை செய்ய மாட்டார். இருந்தாலும் மதுரையில் இருப்பவர்கள் இங்கே புத்தகடை பக்கத்தில் யோக நரசிம்மர் என்ற ஒரு அற்புதமான தலம் இருக்கிறது. அங்கே வீற்றிருக்கக்கூடிய அந்த நரசிம்மரை வழிபட்டால் ஒரு சிறப்பான பலன்களை அடைந்து கொள்ளலாம். அந்த எதிரி நாசமாவார்கள். 6ஆம் இடத்துல சனி இருக்கும் பொழுது எதிரி அமைப்புகள் ஆட்சி பெறாலே அந்த எதிரி அமைப்புகளை நம்ம சமாளிக்கும் திறனை இந்த காலபைரவர், இந்த யோக நரசிம்மர் கண்டிப்பான முறையில் வழங்குவார். அடுத்து ராகு 7ஆம் இடத்தில் இருக்கிறது. 7ஆம் இடம் மனைவி, பங்குதாரர்கள், கூட்டுத்தொழில் நிறுவனங்கள். ராகு இருப்பது ஒரு சரியில்லாத பலன் என்றாலும் அந்த தசா நடந்து கொண்டிருந்தால் தான் அதை பற்றி நம்ம பார்க்கணும். அதே போல் ஆரம்ப நிலையில் சுக்கிரனும் 7ஆம் இடத்த அதிபதி வலுத்திருக்கிறவர்களுக்கு இந்த 7ஆம் இடத்த ராகு சிறு ஒரு கட்டுக்கு உட்பட்ட அமைப்பை தான் அவங்களுக்கு கொடுக்கும். அதுக்கு அவங்க ஜாதகத்துடைய அமைப்பு பதில் சொல்லும். லக்கணத்தில் கேது, லக்கணத்தில் ராகு தான் இருக்கக்கூடாது. கேது இருப்பதை பற்றி ஒன்றும் தவறில்லை. லக்கணத்தில் கேது இருக்கும் பொழுது ஒரு ஆழ்நிலையான சிந்தனை தான் அது கொடுக்கும், வேற ஒன்றும் அதில் இல்லை. ஆக விநாயகர் பெருமானையும் வணங்கி கொண்டால் அந்த கேதுக்கு லக்கணத்தில் இருக்கக்கூடிய கேதுடைய தோஷங்கள் கண்டிப்பாக குறையும். அதுபோக அனைவருமே குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ள வேண்டும். இஷ்ட தெய்வங்களை வழிபடும். ஆன்மீகம்தான் நமக்கு முதன்மையான விஷயங்கள். நம்ம வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சந்தித்து திறனோடு செல்வதற்கு இறைவன் துணை வேண்டும் என்ப அமைப்புப்படி ஆன்மீகத்தை கண்டிப்பாக அனைவரும் கடைபிடிக்க வேண்டும். முத்தாய்ப்பாக சொல்கிறேன், 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதாலே ஒரு தன வரவு வரும் கண்டிப்பான முறையில். 4ஆம் இடத்தை பார்ப்பதாலே வாகன சுகங்கள், தாயார் தன்னலம், தனது நலம், இது கல்வி அமைப்புகள் சீராகும். 8ஆம் இடத்தில் குரு இருந்து 12ஆம் இடத்தை பார்ப்பதாலே வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு அவங்க ஜாதகத்துக்கு தக்கன செல்வதற்கு இந்த தை மாதம் அச்சாரமாக விளங்கும், கண்டிப்பான முறையிலே விளங்கும். இந்த சேனலை பார்க்கக்கூடிய நண்பர்கள் தெய்வகடாட்சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய நுணுக்கமான வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். உங்களது மனதில் இருக்கக்கூடிய சந்தேகங்களை கூட தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் அதை குறிப்பிட்டு நான் வீடியோ போட்டிருப்பேன். அதனால் தொடர்ச்சியாக பாருங்கள். தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பலன் வேண்டுபவர்கள் திரையில் தெரியக்கூடிய எனது வாட்ஸ்அப் நம்பரை பார்த்தீங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தை பலன்களை கோல்சாரத்தோடு இணைத்து தசாபுத்திகளை இணைத்து அற்புதமாக உங்கள் கேள்விக்கு பதிலளிக்கலாம் கட்டண முறையிலே. நாளை நாளை மீண்டும் சந்திப்போம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது மதுரை ஜோதிடர் ஜோதிஷாச்சாரியா ஜோதிஷ பவன் சாய் செல்வம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.